இப்போது ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறச்சே ஏதாவது ஒரு நேம் சொல்லி நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்போம் இல்லையா? இல்லை ஒருத்தர் அவரை பற்றி பேசுகிறச்சே ஒரு ரெஃபரன்ஸ்க்காக இந்த பேர் சொல்லி கூப்பிடுவோம் இல்லையா? இப்போ வந்து நான் சின்ன வயசில் இருக்கச்சேயே, அதாவது ஃபுல் ஃபார்ம்னா என்னன்னே தெரியாமல் எஸ்பிபி அப்படின்னா பாடுறவர் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பேன். அந்த எஸ்னா என்ன, பினா என்ன, பினா என்னன்னு தெரியாது. எஸ்பிபியோட ஃபுல் ஃபார்ம் என்ன, அந்த உருவம் இப்படி இருக்கும் ஒன்றுமே தெரியாது. அந்த குரலை கேட்டாக்கா எஸ்பிபி வாய்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒரு அச்சடிச்ச மாதிரி ஒருத்தரோட பேரை கேட்டோன்னே பளிச்சுன்னு அவளுடைய கான்ட்ரிபியூஷன் டு the society, நம்மளுக்கு எது பாட்டு பிடிச்சிருக்கோ அது நன்னா வரும் இல்லையா? இப்போ அந்த மாதிரி நான் ஒரு கொஞ்சம் நேம்ஸ் சொல்ல போகிறேன். அதை வச்சு உங்க உங்களுக்கு என்ன இமேஜ் ஃபார்ம் ஆகுது, இவரால் என்ன கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு, யார் இவர் அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆனால் எல்லா நேம்ஸும் தெரிஞ்சிருக்காங்கிறது கொஞ்சம் சந்தேகம். அதே மாதிரி நம்ம சில பேர், நான் சில பெட் நேம்ஸ் மாதிரி சொல்லுவோம் இல்லையா, சில பேரை நம்ம பார்க்குறச்சே ஓ இவரை நன்னா தெரியும் அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி நிறையா பேர் அவருக்கு இருக்குன்னு தெரிஞ்சாலே அது ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லையா? இந்த பக்தி மார்க்கத்தில் நம்மளுடையவர்கள், நம்மளுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவர்கள் யாரோ அவரை பற்றி நம்ம பேச போகிறோம். இந்த கலிகாலத்தில் மற்றவாளை பற்றி இவா கல்யாணம் பண்ணிட்டா, இவா இவாளோட போனால் இங்கே இந்த மாதிரி ஆயிடுத்து, அங்கே அந்த மாதிரி ஆயிடுத்து, இந்த பாலிடிக்ஸு, இந்த சினிமா, இந்த இது இது எல்லாத்துக்கும் மேலே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக என்ன இருக்கும்னா நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுக்கு வழி நடத்தினவர்கள், அவளை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிறதுல நம்ம ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். அதனால இந்த இன்ஃபர்மேஷன் உங்களோட ஷேர் பண்ணுறதுல கொஞ்சம் பெருமையாக இருக்குது. சரியா? ஃபஸ்ட்டு ஆச்சாரியர். ஆம் முதல்வன் இவன், அப்பனுக்கு சங்காழி அளித்த பெருமாள், பூத புருஷர், பாகவத தர்ம பிரவர்த்தகர், பக்தி மார்க்க பிரதர்ஷகர், பாஷ்யக்காரர், பவிஷ்யத் ஆச்சாரியர், தயாசாகரர், தேசிகேந்திரர், எம்பெருமானார், கோதாகிரஜர், கீதா பாஷ்யக்காரர், இளையவர், ஜகத் பெரியவா, ஜகத் ஆச்சாரியா, ஜகத்குரு, கிருபாலு, லக்ஷ்மண முனி, முனிகுணம் அதிகம் கொண்டாய், நம் கோவில் அண்ணனார், நித்திய கிரந்தாகிருதர், பஞ்சாச்சாரிய சீடர், பரமாச்சாரியர், ராமானுஜர், சடகோபன் பொன்னடி, சரணாகதி பிரவர்த்தகர், ஸ்ரீ பாஷ்யக்காரர், ஸ்ரீ வைஷ்ணவாச்சாரியா, ஸ்ரீரங்க சாசன தீபாச்சாரியா, திருப்பாவை ஜீயர், உடையவர், வேதாந்த தீபாச்சாரியா, வேதாந்த சங்கிரகக்காரர், விசிஷ்டத்வைத்த தர்ஷன பிரவர்த்தகர், யதிராஜர், ஏ டு Z எல்லாமே கவர் ஆயிடுது. இதை தவிர்த்து நிறையா இருக்கு அவரை பற்றி பேசுறதுக்கு. நம்ம நிறையா பேச பேச இன்னும் கம்மி கம்மியாக பேசுகிற மாதிரி இருக்கும். இவரோட ஜெயந்தியை நம்ம வந்து சில வருஷமாகவே கொண்டாடின்னு இருக்கோம். அது பல வருஷமாக நம்ம கொண்டாடினாலும் சில வருஷமாக கொஞ்சம் கிராண்டாக பண்ணிட்டு இருக்கோம் அவரோட க கிருபையால். இப்போ ஒரு மூணு நாலு வருஷமாக வந்து அவரோட ஜென்ம இயர் வருது இல்லையா, அந்த இயர் அந்த நட்சத்திரத்தன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறோம். அது வந்து ஒரு நாளைக்கு அவரோட எண்கள், அவரோட இப்போ ஆயிரத்தி ஒம்போதாவது வருஷம் வந்திருக்கோம் நம்ம. ஆயிரத்தி ஒன்பதாவது ஜெயந்தி வரப்போகிறது இன்னும் கொஞ்சம் மந்த்தில். நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணுறது டிசம்பரில், நல்ல குளிர், இங்கே பதினோரு டிகிரி, நல்ல டெல்லியில் நல்ல குளிர். அப்போ வந்து அவரை பற்றி இது இப்போ நியூ இயரில் என்ன பண்ணலான்னா, ஆச்சாரியன் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பண்ண வேண்டிய டியூட்டி ஆச்சாரியனுக்கு டியூட்டி இல்லையா, ஆச்சாரியனோட ஜெயந்தி நல்லபடியாக பண்ணணும்னு. இப்போ இங்கே உட்காந்துட்டு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னா, நான் வந்து முதல்ல சங்கல்பம் எடுத்துக்கணும். நல்லபடியாக அவரோட ஜெயந்தி அன்னைக்கு நம்ம எல்லாருமா சேர்ந்து அவருக்கு நம்ம பெருமைப்படுற மாதிரி, அவருக்கு யாரை பிடிக்கும், ராமரை பிடிக்கும். ராமரோட நாமம் எதில் இருக்குது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் இருக்குது. அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் ஆயிரத்தி ஒன்பது பேர் ஒரே டயத்தில் படிக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு சின்ன சங்கல்பம் எடுத்துக்கலாம். வருஷா வருஷம் பண்ணுறது தான் புதுசே இல்லை. ஆன்லைன்லேயும் நிறைய பேர் எங்கிட்ட ஜாயின் பண்ணி நீங்கள் விஎஸ்என் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கிறீங்க. விஎஸ்என்ங்கிறது ஷார்ட் ஃபார்ம் ஆஃப் விஷ்ணு சகஸ்ரநாமம். நிறைய பேர் வந்து டைரக்டாக கோவிலில் நின்று அந்த ஆச்சாரிய சன்னதியில் போய் படிக்கிறேன். ரொம்ப விசேஷம். யார் யாருக்கெல்லாம் பாக்கியம் இருக்கோ கோவிலுக்கு போய் படிங்கோ, ரொம்ப சந்தோஷம். சில பேருக்கு கோயிலுக்கு போக முடியாமல் இருக்கலாம், வயசானவாளாக இருக்கலாம், இல்லை குழந்தை பிறந்தவாளாக இருக்கலாம், இல்லை வந்து வெளியில் வீட்டை விட்டு வெளியில் போக முடியாதமா இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவா ஆன்லைனில் என்னோட என்ரோல் பண்ணிக்கோங்க. என்னோட நம்பர் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டே வந்திருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அப்படி இல்லாட்டினாலும் பிரச்சனை இல்லை. உங்களோட யூடியூப் லிங்க்லேயே போயிட்டு எஸ் விஎஸ்என், எஸ்னா ஆமாம், விஎஸ்என் விஎஸ்என்னா விஷ்ணு சகஸ்ரநாமம், எஸ் விஎஸ்என் ஒரு டைப் மட்டும் பண்ணுங்க. உங்களோட மொபைல் நம்பர் அடிங்க, நானே உங்களுக்கு கால் பண்ணி இந்த பாக்கியம், அதாவது ராமநாமம் சொல்றதுக்கு ஒருத்தர் ரெடியாக இருக்கான்னா அவளை நம்ம வந்து சத்சங்கத்தில் இன்வால்வ் ஆகாம இருந்தான்னா அது பெரிய பாவம் இல்லையா? அதனால்தான் பெருமாளே சொல்லியிருக்கார், நீ என்ன என்ன வேணாலும் பண்ணு, என்ன கோவிச்சுக்கோ, என் மேலே என்ன என்ன மரியாதை பண்ணாம இரு பரவாயில்ல, ஆனால் என்னுடைய ஃபாலோவர்ஸ் அப்படின்னு இருக்கா இல்லையா, பகவானோட ஃபாலோவர்ஸ் யாரு? பாகவதா. பாகவதாரோடைய அபச்சாரம் வரவே கூடாது. யார் யாரெல்லாம் பாகவதம் ஆர் பகவன் நாம ஸ்மரணம், நாம சங்கீர்த்தனம், நாம இன்வால்மெண்ட்ல இருக்கக்கூடிய சத்சங்கத்துல இன்வால்வ் ஆயிருக்காளோ அவளெல்லாம் நீங்க கோபிச்சுக்காதீங்கோ, அவளுக்கு பனிஷ்மெண்ட் நீங்க கொடுக்காதீங்கோ, பெருமாள் பார்த்துப்பார். உங்களால முடிஞ்சது பகவான் நாமத்தை கூடி நின்று, அதான் ஆண்டாள் தாயாரே சொல்லியிருக்கா, கூடி நின்று நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசை. இந்த வருஷம் புது வருஷம் பிறக்க போகிறது. புது வருஷத்துல உடனே இது வந்து தமிழ் வருஷமா ஆங்கில வருஷமான்னு குதர்க்கமே வேண்டாம். என்ன குதர்க்கத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் தான் வந்து பெருமாள். இதுவும் நம்மளோட சந்தோஷத்துக்காக தான் நம்ம பண்ணுறோமே தவிர்த்து அவர் கேட்க போகிறதில்ல, நீ ஆங்கிலத்தில் பண்ணியா தமிழில் பண்ணியான்னு. எந்த லாங்குவேஜாக இருந்தாலும் அந்த ஒரு ஒரு நம்பிக்கையோடு ஆரம்பிச்சுக்கலாம். இந்த வருஷம் நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு அவருடைய நட்சத்திரம் நான் வந்து டீட்டெயில்ஸ் நான் பகிர்ந்துட்டே இருக்கேன். இந்த சேனலை முதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஏன் இதை ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன்? என்னோட பையன் என்ன கோச்சுனா ஒவ்வொரு தடவையும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்கிறியே, உனக்கே போர் அடிக்கலையா? நான் எனக்கு போர் அடிச்சா பரவாயில்ல, நிறைய பேர் புதுசாக பார்க்குறா இல்லையா, அவள் வந்து இந்த இதில் மிஸ் பண்ணிடக்கூடாது. ஆனால் நம்மளோட விதத்தில் வந்து நம்ம இப்போ சொல்கிறச்சே என்னென்னா, நல்லதை நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். நம்ம சொல்கிறது எல்லாமே நல்லது மட்டும்தான் தெரியுது. ஆனால் நிறைய பேருக்கு வந்து இது தேவையா, இது இந்த வயசில் தேவையா, இந்த ஆன்மீகத்துக்கு ஒரு வயசு வேண்டாமா, அறுபது வயசுக்கு மேலே நம்ம ராமா ராமன் சொன்னால் போருமா அப்படின்னா, ஆன்மீகம்ங்கிறது தனியாக ஒரு சப்ஜெக்டே இல்லை, நம்மளோட லைஃப்லேயே இன்வால்வ் ஆகிருக்கிறது. அதுதான் சனாதன தர்மாங்கிற பேரில் சின்ன வயசுலேருந்தே நம்ம ஃபாலோ பண்ணுறது தான் தர்மம். அந்த தர்மத்தில் நாமஸ்மரணம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் எல்லாரும் இன்வால்வ் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு. அதனால நான் பாக்கியமாக நினைக்கிறேன். உங்களோட சப்போர்ட்னால இந்த சேனலில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, புதுசாக இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் எனக்கு தனித்தனியாக மெசேஜ் அனுப்புறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்கள் மெசேஜ் படிக்கிறதுக்கு. சில பேர் கால் பண்ணு அப்படிங்கிறீங்க, இமீடியட்டாக என்னால் பேசவும் முடியல, அதுக்கு சாரி ஃபார் that. ஆனால் என்னென்னா, உங்களுடைய கமெண்ட்டில் நீங்கள் போட்டிங்கன்னா நான் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறச்சே நம்ம வந்து அதுலேருந்து நம்ம வீல் கனெக்ட் ஃபர்தர், சரியா? அதனால நீங்கள் எந்த வீடியோஸ் பார்த்தாலும் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களோட கருத்தை தைரியமாக அதில் பகிர்ந்துக்கோங்க. எனக்கும் யூஸ் ஆகும், மற்றவங்க பார்க்குறவங்களுக்கும் யூஸ் ஆகும். நான் வந்து அதுக்கு ரிப்ளை பண்ணிவிடுவேன். So Joinus, type S V S N in the YouTube channel. எவ்வளோ பேர் நீங்கள் ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். Stay connected, stay together, stay supportive. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ராதே கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. குருவே சரணம்.